ஹட்டன் கல்வி வலயத்தின் பாடசாலை ஒன்றின் அதிபர் தனது பாடசாலையில் தரம் 10 கல்வி கற்கும் மாணவி ஒருவரை தனிமையில் சந்திப்பதற்கு வருமாறு எழுதப்பட்ட கடிதம் அம்பலமாகியதால் அப்பாடசாலை அதிபருக்கு எதிராக பெற்றோர்களும் பிரதேச மக்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று வெள்ளிக்கிழமை பாடசாலை முன்றலில் இடம்பெற்றது. இதற்கு முன்னதாக குறித்த மாணவியை பாலியல் ரீதியாக அவர் சீண்டலுக்குட்படுத்தி இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அதாவது குறித்த மாணவியும் இதற்கு முன்னர் குறித்த அதிபர் தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டமை குறித்து அதே அதிபருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதமும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு சென்ற ஹட்டன் கல்வி வலய பணிப்பாளர் மற்றும் அதிகாரிகள் இது குறித்து உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்துள்ளார்கள். இதேவேளை சம்பவம் தொடர்பில் ஹட்டன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள பாடசாலை அதிபர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஆர்ப்பாட்டம் செய்த பெற்றோர்கள் கருத்து தெரிவிக்கையில் குறித்த அதிபர் அரசியல் ரீதியான பின்புலத்தை கொண்டிருப்பதால் போலீசார் உடன் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளனர்.
கடிதத்தை நம்ம பார்க்கிற நேரம் அந்த பிள்ளைக்கு வந்து நிறைய பாலியல் வன்முறை நடந்திருக்கு.
தப்பு செய்ய
இந்த ஸ்கூல்ல எம்பியோட ஸ்கூல்ல வீணாக்குனவரு இது எங்கிட்டு போனாலும் நுவரெலியால இருக்க எங்கட பிள்ளைகள், எங்க மலையக மக்கள் உள்ள பிள்ளைகள் அதையும் இப்படித்தான் செய்வாரு.
படிச்சவங்க எல்லாம்
அதனால எக்காரணம் கொண்டு நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட் அவர் பிரின்சிபலே வேணாம்.
ஸ்கூல்ல பிள்ளைகளுக்கு என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. எல்லா பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு வேணும்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.